வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பூசத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? முருகப்பெருமானுக்கு விசேஷமான திதிகள் என்னன்னு பார்த்தோம்னா சஷ்டி திதி. அதே போல் எம்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா கார்த்திகை, பூசம் மற்றும் விசாகம். அந்த வகையில் இந்த பூச நட்சத்திரமானது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அன்னை பராசக்தியான பார்வதியிடம் இருந்து வேல் வாங்கினார். அதோடு மட்டுமல்லாது முருகப்பெருமானுடைய காதல் மனைவியாக விளங்கக்கூடிய வள்ளிநாயகியை எம்பெருமான் கரம் பிடித்த அற்புதமான நாளும் இந்த நாள் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தைப்பூசம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது என்னது? பழனி தான். முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் பழனி வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக ஒரு மகத்துவமாக கொண்டாடுறோம்? ஏன் தெரியுமா? தைப்பூசம் அன்னைக்கு தான் பழனி மலையே உருவாச்சு. தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் நமக்கு இந்த அற்புதமான பழனி மலையே நமக்கு கிடைச்சது. எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ முருகப்பெருமான் வந்துட்டு கைலாச மலையை விட்டு மயில் வாகனத்தின் மீறி கிளம்பிட்டார். மயில் வாகனத்தில் ஏறி சுவாமி கைலாசம் விட்டு கிளம்பிட்டார். இந்த நேரத்தில் சிவபெருமான் வந்து இடுமன்ட்ட ஒரு கட்டளை இடுறாரு. என்ன அப்படின்னா, நீ தென் திசை நோக்கி போ, அங்கே வந்து அகத்திய முனிவர் இருப்பார், அவர் உனக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு வந்து சிவபெருமான் வந்து இடுமன்ட்ட சொல்றார். இடும்பன் வந்து ஒரு மகா அரக்கன். முதல்ல ஒரு அரக்கனாக தான் இருந்தான். அதன் பின்பு தென்பகுதியை நோக்கி வர்றான். அகத்தியரை பார்க்குறான். பார்த்ததுமே வந்துட்டு அவர் வந்து சொல்றாரு, என்கிட்ட ஒரு இரண்டு மலைகள் இருக்கு, அந்த இரண்டு மலைகளை வந்துட்டு நீ வந்து தென்பகுதியில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு கே அப்படின்னு வந்து அகத்தியர் சொல்றாரு. இந்த இரண்டு மலைகள் எங்கே இருக்கு அப்படின்னு வந்துட்டு திரும்ப இடும்பன் வந்து அகத்தியர்கிட்ட கேட்குறாரு. அப்போ அகத்தியர் சொல்றாரு, நீ திரும்ப கைலாசம் போ, கைலாசத்துல ரெண்டு மலைகள் இருக்கு, சிவகிரி சக்திகிரி இரண்டு மலைகள் இருக்கு. அந்த இரண்டு மலைகளையுமே நீ கொண்டு வந்து தென்பகுதியில வந்து நான் சொல்லக்கூடிய இடத்துல வந்து நீ வைக்கணும் அப்படின்னு வந்து அகத்தியர் சொல்லிட்டாரு. இப்போ அதே போல இடும்பனும் வந்துட்டு கைலாசம் திரும்ப போறாரு, மலைகளை எடுக்கிறாரு. எடுத்து வந்து நம்ம தென்பகுதி நோக்கி வர்றாரு. வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பகுதியில் வரும்போது அதை எப்படி கொண்டு வந்தார் அப்படின்னா, ஒரு கோல்ல, ஒரு செங்கோல் மாதிரி ஒரு கோல்ல ஒரு பக்கம் சிவகிரியையும் மற்றொரு பக்கம் சக்தி சக்திகிரியாக விளங்கக்கூடிய அந்த மலையையும் வந்து கட்டி கொண்டு காவடி தூக்குவது போல கொண்டு வர்றாரு. இப்போ ஒரு இடத்துக்கு வரும்போது இடும்பனும் இடும்பையும் இழப்பாடுறாங்க. இழப்பாடுற நேரத்துல வந்து ஒரு சின்ன பையன், ஒரு குட்டி பையன் வந்துட்டு இடுமன்ட்ட வந்து கொஞ்சம் விளையாண்டு கா விளையாட்டு பார்க்கலாம், அவர்கிட்ட வந்து கொஞ்சம் விளையாடலாம், கொஞ்சம் சோதிக்கலாம் அப்படின்னு வந்து வர்றாரு. அப்போது இடும்பனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்ததுக்கு அப்புறமா நீ யாரு, நீ எங்கேருந்து வர, சும்மா எங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காத, நாங்கள் வந்து ஒரு காரியமாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குடு குடு குடுன்னு ஓடி போய் இடும்பன் கொண்டு வந்த அந்த ஒரு மலையில வந்து நின்றுக்கிட்டாரு.
சிவகிரியில நின்றுக்கிட்டாரு. இதை பார்த்து இடும்பனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. மலையை விட்டு கீழே இறங்கு அப்படின்றாரு. இல்லை, நான் இறங்க மாட்டேன், இது எனக்கான மலை, நான் இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னை இறங்க போறியா இல்லை நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்றாரு. நீ என்னை கொல்ல போறியா அப்படின்னு சிறுவன் சிரிச்சுக்கிட்டே ஒரு மயக்கம் விழுற மாதிரி பண்ணிடுறாரு. அதாவது இடும்பனுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்துறாரு. இடும்பன் மயங்கி கீழே விழுந்துடுறான். அப்போ இடும்பி வந்து கண்ணீர் விடுறா. கண்ணீர் விட்டு வந்திருக்கிறது யார் அப்படின்னு கேட்கும்போது சாட்சாத் அந்த தென்பழனியாண்டவன் தான், பாலதண்டாயுத சுவாமி தான் அந்த சிவகிரின்னு சொல்லக்கூடிய மலை மேலே அப்படி நின்று காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். உடனே வந்து இடும்பி வந்து கேட்குறா, அவர் தான் தெரியாமல் பண்ணிட்டாரு, நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது உங்களுக்கான மலை தான், நீங்கள் இங்கேயே இருந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கணும், உங்களை தேடி வர பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு இடும்பி வந்து முருகப்பெருமான் கிட்ட வரம் கேட்கிறா. உடனே சுவாமி அனுகிரகம் பண்ணி இடும்பனை வந்து திரும்ப உயிர்ப்பிச்சு கொடுக்குறாரு. உயிர்ப்பிச்சு கொடுத்தோட மட்டும் மட்டும் கிடையாது, இனி தன்னுடைய மலைக்கு ஒரு காவலாக ஒரு காவல்காரனாக இருக்கும்படியாகவும், இனி தனக்கு பூஜை நடக்கும் முன்னர் இடும்பனுக்கு பூஜை செய்த பின்புதான் முருகப்பெருமானுக்கே பூஜை நடக்கும் அப்படின்னு ஒரு வரத்தையும் இடும்பனுக்கு கொடுக்குறார். அதோட மட்டும் கிடையாது, இடும்பன் எப்படி அந்த இரண்டு மலைகளையும் காவடியாக தூக்கிட்டு வந்தாரோ அதே போல பக்தர்கள் அனைவருமே முருகப்பெருமானுக்கு காவடி சுமப்பார்கள் அப்படின்னு சுவாமி இடும்பனுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. எப்படிதாங்க பழனிமலை உருவாச்சு, காவடி உருவாச்சு. அந்த வகையில் அந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது பசிப்பினி போக்கக்கூடிய அற்புதமான நாள். வள்ளல் பெருமானாரை வந்து நம்ம மறக்கவே கூடாது. அந்த வள்ளல் பெருமானுக்கும் வள்ளலாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை என்றைக்குமே மறக்கக்கூடாது. இன்னைக்கு முருகப்பெருமான் பேரை சொல்லியோ இல்லை வள்ளல் பெருமானார் பேரை சொல்லியோ ஏதாவது ஒரு உயிருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. முருகப்பெருமான் உங்களை வந்து நல்லா வச்சிருப்பார். நன்றி, வணக்கம். சர்வம் சரணமயம்.